தமிழர்களுக்கு எப்போதும் தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த தமிழ் மொழி பற்று மிகவும் அதிகமாக காணப்படுகிறது என்று சொன்னால் காணப்படுகிறது தான், அது பேச்சளவிலே தான் காணப்படுகிறது. ஆனால் இலங்கை இந்தியாவை பொறுத்தளவிலே தமிழ் மொழிக்கான பற்று இப்போது தான் அதிகரித்து வருகிறது. ஏனென்று சொன்னால் அங்கே நடிகர் நடிகைகளுக்கு எப்போதும் அபிமானத்தினாலே பால் ஊற்றுவது மற்றும் காவடி எடுப்பது போன்ற தனி மனித அபிமானங்கள் இந்தியாவிலே நிறைந்து காணப்படுகிறது. இதனாலே தான் தமிழன் அதிகளவு கெட்டு போனதாக இருந்தது. உலகின் நூற்றி முப்பது நாடுகளுக்கு மேல் பரவி வாழும் தமிழன் ஆகவே இப்போது இணையதளத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற மொழியாக ஆங்கிலத்துக்கு அடுத்ததாக தமிழ் மொழியே உள்ளது. அதாவது ஆங்கிலத்துக்கு இணையாக அதிகம் பயன்படுத்தப்படும் மொழியாக தமிழ் மொழி உள்ளதாக கருத்து கணிப்பொன்று தெரிவித்துள்ளது. இணையத்தில் இந்திய மொழிகளின் பயன்பாடு மற்றும் வளர்ச்சி குறித்த கருத்து கணிப்பொன்று எடுக்கப்பட்டது. இதை கூகுள் நிறுவனமும் சர்வதேச அளவில் முன் முதன்மை புள்ளியியல் நிறுவனமான கே கேபிஎம்ஜியும் இணைந்து நடாத்தியது. இந்த ஆய்வின் முடிவில் பல்வேறு டேட்டாக்கள் கிடைத்துள்ளன. அதில் உலக அளவில் அதிகம் பயன்படுத்தப்படும் இந்திய மொழிகளில் தமிழ் மொழி இருக்கிறது என்பது நமக்கு அனைவருக்கும் பெருமையாக இருக்கின்றது. தமிழ் முன்னிலையில் இருப்பதையிட்டு அனைத்து தமிழர்களும் பெருமை கொள்கிறோம். நன்றி.